Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் கிரேவிbachelors கூட ஈஸியாக செய்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல வானல் வச்சுருக்கேன். ஒரு 100 ml oil சேர்த்துருக்கேங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து பல்ஸில் விட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்து இந்த மாதிரி பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதையுமே இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம் பச்சை வாடை போகிற வரைக்கும். நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ அளவில் சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதுக்கான அளவுகள் தான் இது. இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுவுமே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டிங்கன்னா போதும். காரத்துக்கு வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. அதை ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2லேருந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து பல்ஸில் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையுமே சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா 1 கிலோ சிக்கன், அதை வந்து சேர்த்து இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நான் வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி கழுவுனிங்கன்னா அந்த சிக்கனோட ஸ்மெல் வந்து நமக்கு இல்லாமல், அதாவது கவுச்ச வாடை சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும் எப்போவுமே. இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் சக்தியில் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். இது 50 கிராம் பாக்கெட்டில் அரை பாக்கெட் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வேறு எந்த பொடியுமே இப்போ சேர்க்கலை. தனி மிளகாய் தூள் வேறு எதுவுமே சேர்க்கறது கிடையாது. சிக்கன் மசாலா மட்டும்தான் காரத்துக்கு நம்ம சேர்க்க போகிறோங்க. இப்போ வந்து இந்த மசாலாலாம் இது படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா அது வந்து வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாமே சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே அதே மாதிரி வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நீங்கள் ஊற்றிக்கோங்க. காரம் உங்களுக்கு தேவையான்னு பார்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் கூட லைட்டாக ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பச்சை மிளகாவும் சிக்கன் மசாலா ஒன்றே போட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சக்தி பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் கறி வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா போதும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடுதுங்க. அவ்வளோதான். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம கிரேவியே வச்சிடலாங்க. ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. Thank you, thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப்.